Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ வந்து மினி விளாக்காக பார்த்துருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் லாங் வீடியோவாக போடுறேன். இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து புது போட்டு இறக்க போகிறாங்க. அதுக்கு தான் நான், பெரியக்கா, அப்புறம் சின்னக்கா மூணு பேரும் வந்து கடைக்கு போயிருந்தோம் அண்ணனுக்கு வந்து ட்ரெஸ் வாங்குறதுக்காண்டி. அப்புறம் அண்ணனுக்கு வந்து வேஷ்டி ஷர்ட் எடுத்துட்டு போட்டுக்கும் மாலை வாங்கிட்டு போட் இறக்குற இடத்துக்கு வந்தாச்சு. நான் அக்கா எல்லாருமே இங்கே வந்து ரொம்ப நேரமாக வந்து உட்காந்தே இருந்தோம். எப்போவுமே வந்து போட் இறக்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாகவே ஆகும். ஒரு 10:30க்கெலாம் நாங்கள் வந்து இங்கே வந்தாச்சு. 12 மணிக்கு தான் வந்து 12 மணிக்கு மேலே தான் போட்டே இறங்குச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நீராட்டி விடுவாங்க போட்டை. அண்ணன் வந்து அது மேலே நின்றுட்டு இருந்தாங்க. அதில் பால் எல்லாமே ஊற்றி போட்டை வந்து நீராட்டுவாங்க.
அது அப்பாட கொடுத்து நீ இதை வாங்கி கொடு. வாங்க சார், சர்ச்சை கையில் கொடுங்க. இந்தாங்க, வாங்க.
அவள்கிட்ட ஒன்று கொடுங்க. இப்போ வந்து போட்டை வந்து நீராட்டின பிறகு எல்லாரும் ட்ரெஸ்ஸு மாலை எல்லாமே போடுவாங்க. அவர்கிட்ட வந்து மாலை ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விட்டேன். அப்புறம் அவரும் வந்து மாலையெல்லாம் போட்டுட்டு ட்ரெஸ்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாரு. அப்புறம் இதுதான் எங்கள் அண்ணன், இவங்க தான் புது போட்டு இறக்குறாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம்.
கொஞ்சம் மட்டும் கயிறு மறைக்குங்கிட்டோம், மறைக்கல, கயிறு மறைக்குது, கயிறு மறைக்குது.
அப்புறம் மதிய சாப்பாடு வந்து அங்கேயே சாப்பிட்டோம். பிரியாணி, சுக்கா, அப்புறம் கேசரி எல்லாமே வச்சு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.